தாங்க இருக்குது எல்லா வாழ்க்கையுமே. எதை தொட்டாலும் என்னமோ முடியல, அதுபடி அப்படி தாங்க இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதற்கான சொல்யூஷன் இறைவனுக்கும் இறைநிலைக்கும் அவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ தான் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்? எங்கள் வீட்டிலே ஃபோட்டோ இருக்குங்க, எங்கள் வீட்டிலே முருகர் சிலை வச்சுருக்கோம், வேல் இருக்குது, நாங்கள் தினமும் அபிஷேகம் என்னோடய வேலையெல்லாம் முடிக்கணுங்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் வந்து வீட்டு வேலை பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் முடிக்கணும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து கோயில் போவேன்னா அப்படி பண்ணாதீங்க. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருக்குது, சிக்கலாக தாங்க இருக்குது எல்லா வாழ்க்கையுமே. எதை தொட்டாலும் என்னமோ முடியல, அதுபடி அப்படி தாங்க இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதற்கான சொல்யூஷன் இந்த மாதத்தில், அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு சிக்கல்களை நம்ம வெளிப்பட ஆரம்பிப்போம், நம்ம வெளியே வர ஆரம்பிப்போம். சிக்கல்கள் ஒன்று ஒன்று நம்ம வாழ்க்கையில் தீர ஆரம்பிக்கும். அப்படி என்னதாங்க செய்யணும்னு கேட்குறீங்களா? முருகர் வழிபாடு தான். முருகர் எங்கே வழிபடணும்? எங்கள் வீட்டிலே ஃபோட்டோ இருக்குங்க, எங்கள் வீட்டிலே முருகர் சிலை வச்சுருக்கோம், வேல் இருக்குது, நாங்கள் தினமும் அபிஷேகம் பண்ணுறோம். அன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி நாங்கள் அதையும் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணுங்கள். வீட்டில் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை விட மிகவும் சிறப்பு, மிகவும் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கோயிலில் போய் முருகரை கும்பிடுங்க. எப்படிப்பட்ட கோயில் போகணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பழங்காலத்து கோயிலாக போங்க. முக்கியமாக சித்தர்களால் கட்டப்பட்ட முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, யார் ஆகம விதிப்படி கட்டப்பட்ட முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த முருகன் கோயிலில் போய் நீங்கள் மனசார ப்ரே பண்ணுங்கள். என்ன ப்ரே பண்ணணும்னு கேட்குறீங்களா? என்னோடய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீர்த்து வச்சுருப்பா. நாம் இதை தானே தினமும் ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் சஷ்டி அன்னைக்கு நீங்கள் போய் கேட்கும்போது அது வேறு விதமாக எனர்ஜி லெவலில் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ அதற்கான பலன்கள் வேறு மாதிரி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, ஓகே. கோயில் எத்தனை மணிக்கு கோயில் போகணும்? காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கோயில் போகிறது மிகவும் சிறப்பு. சப்போஸ் என்னால் அப்படி முடியலை, சாயங்காலம் போக முடியும், போயிட்டு வாங்க. காலைல 12 மணி வரலும் கோயில் திறந்துருக்குமே, மத்தியானம் 12 மணி வரலும் கோயில் திறந்துருக்குமே, நடுவில் போயிட்டு வரலாம், 10-11 மணிக்கு போயிட்டு வரலாம், போயிட்டு வாங்க. உங்களால் எப்போ கோயில் போக முடியுதோ அப்போ நீங்கள் கோயில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனுக்கும் இறைநிலைக்கும் அவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ தான் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் டிசிஷன் எடுங்க. நான் இந்த நேரத்துக்கு கோயில் போவேன், என்னோடய வேலைகள் எல்லாம், நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஒரு 9 மணிக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா என்னோடய வேலைகள்லாம் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு கடகடன்னு முடிச்சுட்டு நான் காலையில் 6 மணிக்கெல்லாம் கோயில் போயிட்டு வந்து கிளம்பி ஆஃபீஸ் போவேன். இதே நீங்கள் இந்த வீட்டில் வந்து இல்லத்தரசியாக இருக்கீங்க, ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, என்னோடய வேலையெல்லாம் முடிக்கணுங்க, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் வந்து வீட்டு வேலை பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் முடிக்கணும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து கோயில் போவேன்னா அப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று எல்லாத்தையும் ஏந்திரிச்சு கடகடை முடிச்சுட்டு கோயில் போகிறது இம்பார்ட்டன்ட்டுங்க. நீங்கள் எப்படி வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் முக்கியமாக நினச்சிட்டு இருக்கீங்களோ, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அவர் ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்புறது, நீங்கள் கிளம்பி வேலைக்கு போகிறது, நீங்கள் கிளம்பி உங்களோட வேலைகள் செய்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுன்னு தான் இந்த கோயில் போகிறது. அதுவும் சஷ்டி அன்னைக்கு கோயில் போகிறது. அந்த சஷ்டி அன்னைக்கு கோயில் போயிட்டு முருகர்கிட்ட மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. முருகரை வலது பக்கமாக நம்ம நார்மலாக கோயில் சுற்றி வருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி 6 தடவை சுற்றி வரணும்.
ஆறாவது தடவை சுற்றி வரும்போது அடிப்பிரதோஷணம் பண்ணிட்டு வரது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடிப்பிரதோஷணம் ஒரு பாதம் வைப்பாங்க, அதுக்கு அடுத்த பாதம், அதுக்கு அடுத்த பாதம், இந்த மாதிரி அடிப்பிரதோஷணம் பண்ணுவாங்க பாருங்க. இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆறாவது தடவை பண்ணுறது 5 தடவை நீங்கள் நார்மலாக சுற்றி வந்துடுங்க. சரி, சுற்றி வரும்போது நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும்? நமது எண்ணங்கள் என்னோடய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துக்கிட்டு இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன், லைஃப்பில் சூப்பராக இருக்கேன், நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வாங்க. இதற்கு ஒரு அருமையான மந்திரம் சொல்கிறேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. அந்த மந்திரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் சுற்றி வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி. இந்த மாதிரி நீங்கள் சத்தம் போட்டு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லைங்க, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வாங்க. கோயில் போனோடனே, முருகா நீங்கள் நான் அழைச்சிட்டு வந்திருக்கீங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா, என்னோடய வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருக்குது, அதை தீர்த்து வைக்கிறதுக்காக என்னை இப்போ நீங்கள் கோயிலுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு மனசார நன்றி சொல்லிக்கிட்டு சுற்றுங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. இது எத்தனை தடவை சொல்லணும் இந்த மந்திரம், இதுக்கு கவுண்ட் கிடையாது, எத்தனை தடவை வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வாங்க, சத்தம் போட்டு சொல்லாதீங்க. சத்தம் போட்டு சொல்கிறதோட வைப்ரேஷன் வேறு, மனசுக்குள்ளே சொல்கிறதோட வைப்ரேஷன் வேறு. மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். உள்ளுக்குள் நம்ம சிக்கல் எங்கே இருக்குது வாழ்க்கையில்? நம்ம மனசுக்குள்ளே தானே இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்லாம் வெளியில் போக ஆரம்பிக்கும். அதாவது பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே வெளியில் போக நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பிரச்சனை எல்லாமே வெளியில் இருக்குது, வெளியில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். வெளியில் இருக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம மனசுக்குள்ளே தான் உருவாகுது. நம்ம சரி பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு நம்ம மனசை தான். அப்போ இந்த மனசை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் உள்ளுக்குள்ளே சொல்ல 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 பல விஷயங்கள் உங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. எப்போன்னு கேட்குறீங்களா? அப்போவே உணர ஆரம்பிப்பீங்க கோயில் சுற்றி வரும்போதே. இதுக்கு சின்ன குன்று மாதிரி இருக்கக்கூடிய முருகன் கோயில், அது சின்ன குன்றில் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி முருகன் கோயில் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படிலாம் என்னால் முடியாதுங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் பழைய கோயில் தான் நல்ல கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாமா? தாராளமாக போயிட்டு வரலாம். இல்லைங்க அப்படிலாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் இல்லைங்க, எங்கள் வீட்டில் புதுசாக கட்டின கோயில் தாங்க இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில், அது போயிட்டு இல்லாமல் போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவு மலை கோயில் போகிறது ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு. செகண்டு, அதுவும் மலை கோயில்னால் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பழைய கோயிலாக தான் இருக்குது. இப்போ புதுசாக எதுவும் மலை கோயில் கட்டின மாதிரி தெரியல, சரிங்களா? ஸோ அது ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு. செகண்டு, தரையிலே இருக்கக்கூடிய பழைய கோயில்கள், ஆகம விதிப்படி சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில்களாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. சப்போஸ் அப்படிலாம் இல்லை அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில், எந்த கோயிலாலும் முருகர் கோயில் போயிட்டு வாங்க. முருகரை வந்து முன்னிலைப்படுத்தியிருக்கணும். அதாவது சிவன் கோயிலில் சில இடத்துல வந்து முருகர் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இல்லாமல் முருகன் கோயிலாகவே போயிட்டு வாங்க. போயிட்டு இதை செய்யுங்க. இப்போ 6 முறை சுற்றி வரும்போது நம்ம ஒரு தடவை சுற்றிட்டோம், 2 தடவை சுற்றிட்டோம்னு யோசிக்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், செவ்வரளி பூ கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஒரு 6 பூ. இப்போ அப்படியே சுற்றி வரீங்களா, ஒரு தடவை சுற்றி வந்த பிறகு ஒரு பூவை எடுத்து அங்கே ஒன்று வேல் இருப்பாங்க, வேலுக்கு முன்னாடி வச்சுருங்க. இல்லைன்னா அந்த முருகருடைய வாகனமாக ஒன்று யானை இருப்பாங்க, இல்லை மயில் இருப்பாங்க, அந்த மயிலுக்கு பக்கத்தில் வச்சுருங்க.
ரெண்டாவது சுற்றிடுங்களா 2 பூ வச்சுருங்க. மூணாவது சுற்றிடுங்க 3 பூ. அஞ்சாவது 5 பூ வச்ச பிறகு இன்னும் ஒரு பூ கையில் இருக்குங்களா, அடி பிரதோஷணம் பண்ணிக்கிட்டே வாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு மனசார உங்ககிட்ட ப்ரே பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், தொடர்ந்து வரக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே அப்படியே சிக்கல்லாம் சிக்கிக்கிட்டு இருக்கிறது தானே வாழ்க்கையில், அதெல்லாமே பிரிஞ்சு நமக்கு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும், வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். தேய்பிறைனாலே நார்மலாக எப்பயுமே எல்லாருக்குமே தெரியும், வழிபாட்டுக்கு அது அதிகமான இருக்கக்கூடியது. தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், தேய்பிறை சஷ்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல நாட்கள் வந்து தேய்பிறையில் ரொம்ப வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்தது. அதனால் இப்போ வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியை பயன்படுத்தி நம்ம இதை செய்வோம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம தினை மாவும் வெல்லமும் சேர்ந்து என்ன பண்ணுங்கள், எடுத்துக்கோங்க. கோயிலில் போய் அங்கே சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கையால் நீங்கள் எடுத்து மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது அதோட தன்மையே வேறு மாதிரி இருக்கும். தினை மாவு தேன் கலந்துருந்தால் அது இன்னும் சூப்பர். தேன் கலந்த தினை மாவு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் பிரசாதமாக கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்னா அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? தினை மாவு கொடுக்கணும். தேனும் தினை மாவும் கலந்து கொடுத்தா ரொம்ப நல்லது. இல்லை தேனும் தினை மாவும் கிடைக்கல, எனக்கு வெல்லம் தான் அங்கே இருக்குது, வெல்லம் போட்டும் கொடுக்கலாம். தினை மாவு வீட்டில் கிடைக்கும், இல்லை கடையில் கூட கிடைக்குது, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு முருகருக்கு அதை வந்து பிரசாதமாக வச்சுட்டு, அதாவது அவங்ககிட்ட நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 6 தடவை சுற்றி வந்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் உங்கள் கையால் மற்றவங்களுக்கு பிரசாதம் கொடுங்க. ஒரு கப்பு மாதிரிலாம் கிடைக்குது பாருங்கள், அதில் போட்டு கூட நீங்கள் கொடுங்க. கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும், சிக்கல் சரியாக ஆரம்பிக்கும், எக்கச்சக்கமான நல்ல விஷயம் நடக்கும். எப்போ அப்போவே நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதனால் இதை இந்த வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு, தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும், சூப்பராக மாறும். வாழ்க வளமுடன்.